நான் எந்த அண்ணு நான் கல்யாணம் கழிக்கும் என் குடும்ப ஜெய்து எனக்கும் குட்டிகள் வேணும் நான் எனக்கு ஒரு குட்டி ஜனிக்கிறதுக்கு ஆருக்கும் இஷ்ட இல்ல நான் எல்லாம் நஷ்டப்பட்ட ஒரு மனுஷனா நான் ரேப் செய்யுவோ ஒரு பெண்ணின ரேப் ஏவோ அது நீங்க விசிக்கவோ அது இன்ன வரை ரேப்பில் படிச்ச ஆளல்ல வித்யாபாசம் உள்ள ஆளல்ல அவர் டாக்டர் அல்ல வித்தியாசம் உள்ள டாக்டர் ரேப் ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல അത് സിറ്റി കമ്മീഷണർ റെക്കോർഡ് അന്നെ ഞാൻ കൊടുത്തിട്ടുണ്ട് അതിന്റെ റെക്കോർഡ് എന്റെ കയ്യിലെ പോലീസ് എൻ്റെ വീട്ടിലേക്ക് എത്തി ഇത് കമ്മീഷണർ ഓഫീസിലേക്ക് പോലീസ് വന്നു പക്ഷേ എന്തിനാ സൂയിസൈഡ് അറ്റംപ്റ്റ് ചെയ്തെന്ന് ചോദിച്ചില്ല അങ്ങനെയൊക്കെ ഉണ്ടാവുന്നു സംഭവം അങ്ങനൊക്കെ ഉണ്ടാവുന്നു എന്റെ ഭാഗത്ത് തെറ്റുണ്ടെങ്കിൽ ഞാൻ എന്തിനാ പോലീസ് അത് അറ്റംപ്റ്റ് ചെയ്യണം எந்த ரெண்டு ஆய்ச்சாலா அந்த போயது அவன் டாக்டர் அவளுக்கு புத்தி உண்டி உண்ட் மென்டலி அன்ஸ்டேபிள்